தாய்மொழி தமிழ் இல்லை.
தமிழ் சொன்னா அப்புறம் இனவாதம்.
அவங்க தான் எல்லாத்தையும் செய்கிறாங்க.
வணக்கம். நான் மனோகர்ராசன் நிஜகரன், இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய வடக்கு மாகாண செயலாளர். கடந்த காலங்களில் ஏற்பட்ட போராட்டங்கள், அதன் விளைவாக ஏற்பட்ட இடமாற்றங்கள் பற்றி எங்களுடைய பொதுச் செயலாளர் விரிவாக உங்களுக்கு விளக்கியிருந்தார். அப்போ இதுவரை காலத்திலேயும் இடமாற்றம் தொடர்பான விடயங்களில் வந்து பாரபட்சம் நடைபெறதாக நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே கூறி வருகிறோம். அப்போ இதுக்கான உடனடி நடவடிக்கைகள் வந்து காலந்தாழ்த்தித்தான் நடைபெறுகிறது. எனவே இப்பொழுது இந்த வருடம் இடமாற்றம் கோரி போராட்டம் நடத்துவதற்கான ஆயத்த நிலைகளிலே நாங்கள் ஈடுபட இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் காலங்காலமாக இப்படியான தொடர் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்க போகிறது. அதற்கு முறையான இடமாற்ற கொள்கை நடைமுறைப்படுத்தப்படாதே காரணம் என்றபடியினால் அதை நாங்கள் முறையாக அறிவிக்க இருக்கின்றோம். அடுத்த கட்டமாக இந்த சில வலயங்களில் வந்து இடமாற்ற சபை கூடுவதும் அந்த இடமாற்ற சபையின் தீர்மானங்கள் வந்து உரிய ஆசிரியருக்கு செல்லாத நடைமுறை ஒன்று காணப்படுகிறது. குறிப்பாக மடுவலயத்தில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் அவர்கள் இடமாற்ற சபையில் விண்ணப்பித்திருந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டதன் பிற்பாடு அவர்களுக்கு அந்த முடிவுகள் வந்து சரியாக அறிவிக்கப்படவில்லை. அப்போ இப்படியான சிக்கல்கள் சில வலயங்களில் தொடர்ந்து காணப்படுகிறது. அப்போ அதுக்கான தீர்வுகளையும் நாங்கள் எதிர்வருகிற காலத்தில் உடனடியாக அறிவிக்கக்கூடிய வகையில் வலயங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இது நாடு என்ற ரீதியில் இந்த நாடு வந்து நாட்டுக்குள்ளே இருக்கிற கொள்கைகள் அல்லது நாட்டுக்குள்ளே இருக்கிற சட்டங்கள் வந்து எல்லோருக்கும் பொதுவானது. வலயங்களுக்கு வலயம் சட்டங்கள் அல்லது கொள்கைகள் வந்து உருவாக்கப்படுறது அல்லது வலயங்களுக்கு வலயம் வந்து வேறுபாடு காணப்படக்கூடாது என்பதே எமது கொள்கையாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஒரு கொள்கை, அதே மாதிரி மன்னாரில் ஒரு கொள்கை என்றெல்லாம் நாங்கள் கொள்கை வேறுபாடுகள் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக செய்து இவர்களுக்கான முறையான இடமாற்றத்தை பெற்றுக் கொடுப்போம் என்றதை கூறிக்கொள்கிறோம்.
ஓகே.